ஹாய் மக்களே, நம்ம இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா நூல் Parota தாங்க போட போகிறோம். சிம்பிளாக ஈஸியாக சிம்பிள் மெத்தடு. கொஞ்சம் ஜீனியும் கொஞ்சம் உப்பும் சேர்த்துங்க 1 கிலோ அளவுக்கு. ஜீனி எதுக்காக போடுறோன்னா கோல்டன் ப்ரௌன் கலர் வரும் Parota. அதிகமாக போட்டிங்கன்னா வேகாது, உடனே கலர் ஏறிடும். அதுக்கு தகுந்த மாரி ஒரு அளவு உப்பு எவ்வளோ போடுறீங்களோ அதே ஈவனுக்கு கரெக்டாக போட்டுக்கோங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா மாவை கரெக்டாக பதமாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப டைட்டாகவும் இல்லாமல் லூஸாகவும் இல்லாமல் கரெக்டான பதத்தில் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா பிசைஞ்சு ஈர துணியை நல்லா நனைச்சி புழிஞ்சி ஒரு மணி நேரம் நல்லா ஊற விடுங்க. எவ்வளோக்கு எவ்வளோக்கு மாவு ஊறுதோ அவ்வளோ அவ்வளோ Parota சாஃப்டாக நல்லாயிருக்கும். நம்ம நூல் Parota போடுறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம லேயர் லேயராக அழகாக வந்துடும். ஒரு 1 ஹவர் ஊற விட்டால் போதும். சரி, அதுக்கு சைட் டிஷ்ஷு மாவு அதுக்குள்ளே ஊறட்டும். சைட் டிஷ்ஷு வெங்காயம் தக்காளி ரெடி பண்ணிட்டு வெங்காயம் தக்காளி வெட்ட ஆரம்பிச்சிட்டேங்க. வெங்காயம் தக்காளி வெட்டிட்டு இஞ்சி பூண்டு உங்களுக்கு செப்பரேட்டாக ஒரு வீடியோ போடுறேன் தனியாக. சிக்கன் கிரேவி அருமையாக இருக்கும். நீங்கள் உங்களுக்கு சிக்கன் கிரேவி வேணும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நான் உங்களுக்கு கமெண்டில் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு போட்டு விட்றேன். அது ஒரு தனியாக வீடியோ எடுத்துடுறேன். இது வந்து இஞ்சி பூண்டு ஒரு 4 தக்காளி, கொஞ்சோண்டு ஒரு கை சோம்பு, ஒரு அரை மூடி தேங்காய், முழு மஞ்சள் ஒன்று, இது மட்டும் இருந்தால் போதும். அரவை வேலை அவ்வளோதான் முடிஞ்சிச்சு கிரேவிக்கு. மற்றதெல்லாம் நான் உங்களுக்கு ஒரு நாள் சொல்லித்தரேன். அதுக்குள்ளே மாவு ஊறிடுச்சு. சரி பேடா பிடிச்சிரும் அப்படின்ட்டு பேடா பிடிக்க வச்சிட்டேன். இந்த மாதிரி அழகாக ரவுண்ட் ரவுண்டாக உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க. எனக்கு 28 Parota வந்துச்சு எனக்கு. நீங்களும் பிடிக்கிற சைஸை பார்த்து ஒரு 28 Parota வந்தாலும் சின்னதாக போட்டால் நல்லாயிருக்கும் Parota. சரி வீட்டுக்கு தானேன்ட்டு சின்னதாக போட்டோம். நல்லா சூப்பராக அருமையாக இருந்தது. நீங்களும் ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். சிம்பிள் ட்ரிக்கு. நீங்கள் Parota வீசணும்னு அவசியமே இல்லை. சப்பாத்தி கட்டை மாதிரி நல்லா தேய்ச்சி இருந்தாலே போதும். நல்லா பெருசாக தேய்ச்சிட்டு கத்தியால் நெருக்க நெருக்கமாக கோடு போட்டால், கத்தி இருந்தால் கத்தியால் போடுங்க. இல்லைன்னா நான் இந்த மாதிரி மிஷின் வாங்கினேன், மீஷோவில் ஆர்ட்ரு பண்ணி வாங்கினேன். மீஷோவிலே கிடைக்கிது உங்களுக்கு. 250 என்னமோ தான் அது. ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி விசல் தட்டினாலும் நீங்கள் சப்பாத்தியை நல்லா தேய்க்கிறீங்கல்ல, அதுமாரி நல்லா பெருசாக தேய்ச்சி இந்த மாதிரி கோடு போட்டுக்கோங்க. கத்தி இருந்தால் கத்தியில் இந்த மாதிரி நெருக்க நெருக்கமாக கோடு போட்டுங்க. நெருக்க நெருக்கமாக கோடு போட்டால் நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு 2 அடி அடித்தாலும் அப்படியே முறுக்கு மாதிரி நல்லா முறுவலாக எடுத்துக்கோங்க பரோட்டாவை. தண்ணியை கொஞ்சம் விட்டு சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் வீடியோ கண்டினியூஸாக பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு 3.5 நிமிஷம் வீடியோ தான். சிம்பிளாக நீங்களே Parota போட கற்றுக்கலாம். உங்களுக்கு வேறு என்ன ஃபுட்டு செய்யணுன்ட்டு கமெண்டில் சொல்லுங்கள், அதையும் கண்டிப்பாக நம்ம போடுறோம்.
சிக்கன் கிரேவி பக்கத்தில் ரெடி ஆகிடுச்சி. சரி, சிக்கன் கிரேவி ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு ரெண்டு தோசைகளை வச்சு Parota அழுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி தட்டி எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக ஊற்றி லைட்டாக நெய் கொஞ்சம் எண்ணெய் கூட சேர்த்து லைட்டாக முறு ஒட்டி எடுத்திங்கன்னா Parota நல்லா முறுக்கு மாதிரி நீங்கள் நல்லா முறுவலாக எடுக்கணும். எடுத்திங்கன்னா தான் அந்த ரொட்டி அடிக்கும் போது நல்லா லேயர் லேயராக பிரிஞ்சு அழகாக நூல் மாதிரி ஓடியாரும். சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
Parota நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? நல்லா இல்லையா? சிக்கன் நல்லா இருக்கா? யார் செஞ்சா? நல்லா இருக்கா இல்லையா? நல்லா இருக்கல்ல?